சாரி சாரி, இங்க பேர்ட் வேர்ட்ஸ் பேசினாரு ஒருத்தர், அதனால மியூட் போட்டேன். சாரி. சாப்பிட்டேன் வசா ப்ரோ, நீங்க? பாலா சொல்றாங்க. சிக்ஸ்டீன் பீப்புள் வாட்சிங். பாலா, சாரி வசா. நான் இதுக்கு மேலே தான் சாப்பிட்டு ஒர்க்கு போலையாண்ணா? பாலா ஆஃபீஸில் தான் இருக்கேன் வசா. மியூட்ல இருக்கு ஸ்பாட்டட். பாலா அண்ணா என்ன ஒர்க்கு பண்றீங்க? ஆஃபீஸர் நீங்க? ஓகே, ஐடி ஜாப் பண்றாருன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க கதிர். டுர் பாம் பாம் டுர். கண்ணல்ல கண்ணல்ல ஊதா பூ, கண்ணங்கள் சீவந்து அள்ளிப்பூ, சிரிக்கும் மஞ்சள் பூ, உங்கள் பூ இரண்டும் பூ. வசா அம்மா வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாரேன், நல்லா இருக்கா பாரு. பொழுதுபோக்கு பையா வா வா. என்ன ஆபீசர் அண்ணா? பாலா அண்ணா காணோம் ஸ்பாட்டட். வருவார் வருவார், இல்லைன்னா கிளம்பியிருப்பார். கண்ணில் கண்ணில் ஊதாப்பூ, கண்ணங்கள் சிவந்து. வாங்க அமைதி பையா. ஏய் ரெண்டு பேரும் போய் ஷார்ட்ஸை பார்த்துட்டு வாங்கப்பா. நியூ ஓன் வாய்ஸ் ட்ரை பண்ணியிருக்கேன், எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு அவன் ரியாக்ஷன். அது எரும மாடு மாதிரி பேசுறது வந்து கித்தி, நான் இல்ல. அவ வீடியோ எடுத்தா அனுப்பிச்சிருந்தா. Tom horror voice, horror voice கித்திது, எந்த இல்ல. அதுக்கு முன்னாடி ஒண்ணு போட்டிருக்கேன் பாரு, அதுதான் மம்மி வாய்ஸ். ஏய் இந்தடா டென்ஷன் பார்ட்டி. ஆ எஸ் என்டர்டைன்மெண்ட் சாப்பிட்டியா? நான் எங்க ஊரு போட்டிருக்கும், நீங்க பார்க்கவே இல்லை. ஆமா, ஏதோ வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல ஷா, மறந்துட்டேன். எயிட்டீன் பீப்புள் வாட்சிங். இப்போ நைன் ஆயிடுச்சுடா. ஏதோ தப்பு பண்ண மாதிரி ஓடி போயிட்டான்டா, கீழே தள்ளி விட்டு. வந்துட்டான் வந்துட்டான்.